என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையை பார்த்து பயப்படாதே. உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை பார்த்து கலங்காதே. உன்னை சுற்றியுள்ள மனிதர்களின் குணநலன்களையும் மாற்றங்களையும் பார்த்து திகைக்காதே. நன்றாகத்தானே எல்லாம் போய்க் கொண்டிருந்தது, நன்றாகத்தானே நம்மிடம் பழகிக் கொண்டிருந்தார்கள், நம்முடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாகத்தானே நடந்து கொண்டார்கள், இப்பொழுது என்னவாயிற்று என்று திகைத்து நிற்காதே. யாரை நீ நல்லவர்கள் என்று நினைத்தாயோ அவர்களே உனக்கு துரோகம் செய்கிறார்களே என்று வருந்துகின்றாய். நீ செய்த மிகப்பெரிய தவறு எது தெரியுமா? நல்லவர்களை விட்டுவிட்டு தீயவர்களை நம்பியதுதான். வாழ்வில் நீ எதையெல்லாம் நிரந்தரம் என்று நினைத்தாயோ அவையெல்லாம் நிதர்சனம் இல்லாத பொய்கள். அதை முதலில் நீ புரிந்து கொள். அவர்களால் உனக்கு ஒரு நன்மையும் இல்லை என்பதை உணர்ந்து கொள். உன்னுடைய வெகுளித்தனத்தையும் அப்பாவி குணத்தை அவர்கள் பயன்படுத்திக் கொண்டார்கள். இத்தனை நாட்களாக உன்னிடம் நாடகம் ஆடினார்கள். ஆனாலும் நீ இன்னும் அவர்களுக்காக வருந்துவதை பார்த்து நான் கண் கலங்காத நாளே இல்லை. இத்தனை நல்ல மனம் கொண்டவள் என்னுடைய பிள்ளை என்பதில் எனக்கும் பெருமைதான். போனது போகட்டும், இனி உன்னை யாரும் ஏமாற்ற நான் விடமாட்டேன். இனி உனக்கு எதிராக யாரும் சதி செய்ய நான் விடமாட்டேன். யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாதே. உன்னை எந்த தூரத்தில் வைக்கின்றார்களோ அந்த தூரத்தில் வாழ பழகிக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் உனக்கு இல்லை. இழப்பு என்பது அவர்களுக்கே அன்றி உனக்கில்லை. அவர்கள் இழந்தது உண்மையான அன்பு கொண்ட உன்னுடைய உள்ளத்தை, நீ இழந்ததோ வெளிவேஷம் போடும் போலியான மனதை. எனவே இழப்பு என்பது அவர்களுக்குத்தானே அன்றி உனக்கு ஒரு இழப்பும் இல்லை. தானாக கையில் கிடைத்த பொக்கிஷங்களை தூக்கி எறிந்துவிட்டு குப்பை கூளங்களை கிளறிக் கொண்டிருக்கும் முட்டாள்கள் வாழும் உலகம் இது. அவர்கள் தூக்கி எறிந்தது பொக்கிஷமான உன்னை என்பதை அவர்கள் நிச்சயமாக ஒரு காலத்தில் உணர்வார்கள். நித்திய நிலவாக நீ இருக்கும் போது மின்னி மறையும் நட்சத்திரங்கள் பின்னால் ஓடுவதை என்னவென்று கூற? அவர்கள் முட்டாளாக இருப்பதற்காக நீ ஏன் வருந்துகின்றாய்? நீ ஏன் இந்த வாழ்க்கையை பார்த்து பயப்படுகின்றாய்? நீ கண்ணீர் விடுவதற்கு எந்த தவறு செய்தாய்? நீ என்ன பாவம் செய்தாய் கதறி அழுவதற்கு? நீ யாருக்கு எந்த துரோகம் செய்தாய் துக்கப்பட?
எதுவுமே செய்யாத உனக்கு இத்தனை கஷ்டங்களா என்று வருந்தாதே. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் இறுதியில் தர்மமே வெல்லும் என்று நீ கேள்விப்பட்டதில்லையா? கிருஷ்ண பரமாத்மாவின் வார்த்தைகள் இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. அவமானப்படும் போது அவதாரமெடு, வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடு, புண்படும் போது புன்னகை செய், வாதாடுவதை விட்டுவிட்டு வாழ்ந்து காட்டு. ஒரு சில துரோகங்களுக்கு சரியான பதிலடி என்னவென்று தெரியுமா? உன்னுடைய வார்த்தைகள் அல்ல, உன்னுடைய வாழ்க்கை. உனக்கு துரோகம் செய்ததற்காக அவர்கள் வெட்கப்படும்படி நீ வாழ்ந்து காட்டுவதே அவர்களுக்கு நீ தரும் சரியான பதிலடி. இப்பொழுது நீ போராடி கொண்டுதான் இருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். ஆனால் வெற்றி உன் பக்கம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது என்பது எனக்கு மட்டுமே தெரியும். நடப்பதையெல்லாம் பார்த்தால் இனி எங்கே இப்போது நடக்கப் போகின்றது, எல்லாம் முடிய போகின்றது என்று விரக்தி அடைந்துள்ளாய். ஆனால் உன்னுடைய அப்பாவிற்கு ஒரு நொடி போதும். நீ விரக்தி அடைந்த அந்த விஷயத்தை என்னுடைய அற்புதங்களை புகுத்தி சர்வ சாதாரணமாக சர்வ நிச்சயமாக சட்டென்று உனக்கு வெற்றியை தர முடியும். எல்லாம் முடிந்துவிட்டது என்று முற்றுப்புள்ளி வைத்த விஷயங்களுக்கு கூட அந்த நொடியிலிருந்து புதிதாக துவங்க உன்னுடைய அப்பா என்னால் முடியும். வாழ்க்கை ஒன்றும் முடிந்து விடவில்லை, இனிமேல் தான் அனைத்தும் தொடங்கப் போகின்றது. எனவே வாழ்க்கையை பார்த்து பயப்படாதே. நீ சந்தோஷமாக வாழ்வதற்காகவே இப்பிறவியில் உன்னோடு நான் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். நம்பிக்கை வைத்தாய், ஏமாந்து போனாய். கற்றுக்கொள், யாரையும் நம்பி மீண்டும் ஏமாந்து விடாதே. நான் இருக்கின்றேன் உனக்காக. நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. நீ எனக்காக இருந்த விரதங்கள் என்னை பூரிப்படையச் செய்தது. என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கை என்னை மெய்சிலிர்க்க வைத்தது. என்னை ஆனந்தத்தில் ஆழ்த்திய என்னுடைய பிள்ளையின் வேண்டுதலை நான் மகிழ்ச்சியாக நிறைவேற்றப் போகின்றேன். உனக்கு வேண்டியதை கேள் என் செல்லமே. உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றுவதுதான் இந்த தந்தையின் கடமை. இத்தனை நாட்களாக நான் கேட்ட அனைத்தும் எனக்கு கிடைக்கவில்லை, என்னுடைய ஆசைகள் எதுவும் நிறைவேறவில்லை என்றுதானே உன்னுடைய மனதிற்குள் நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். கவலைப்படாதே என் கண்மணி. உன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேற கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் அதற்கான சரியான காரணம் ஒன்று இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள். நிச்சயமாக நீ நினைத்தபடி அனைத்தும் ஒரு கட்டத்தில் உனக்கு கைகூடி வரும். உனக்கான நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். இனி உன் வேண்டுதல்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறத் தொடங்கும். நீ சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இரு.
என் அன்பு செல்லமே, நான் கூறுவதை முழுமையாக கேள். உன்னுடைய கவலைகளை நான் தீர்ப்பேன். என்னை நம்பு. என்னை பார்த்து கொண்டிருக்கும் உன்னுடைய கண்களையும், என்னுடைய நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருக்கும் உன்னுடைய உதடுகளையும், என்னையே சுவாசமாக்கி உள்ளிழுத்து வெளிவிடும் உன்னுடைய சுவாசத்தையும், என் பெயரை கேட்டவுடன் சிரித்து சந்தோஷிக்கும் உன்னுடைய மனதையும் நான் ஆசீர்வதிக்கின்றேன். என் அப்பா என்னை பார்த்துக் கொள்வார் என்று ஒவ்வொரு நொடியும் என்னையே நினைத்து உருகும் என்னுடைய பிள்ளை, உன்னை பார்க்கும்போது எனக்கு மிகவும் வியப்பாக இருக்கின்றது. என் செல்லமே, என் குழந்தையின் உள்ளத்தில் இருக்கும் பிரச்சனையை பார்க்கும்போது இந்த உலகத்தை விடவே பெரியதாக இருக்கின்றது. உன்னையும் உன் மனதையும் புரிந்து கொள்ளாதவர்களை நினைத்து, உன் மனம் படும் பாட்டை நினைத்து, அவர்களுக்காக நீ உன்னுடைய நேரத்தை கரைத்துக் கொண்டிருப்பதை பார்த்து நான் பெருமைப்படுகின்றேன். நாள்தோறும் குடும்பத்தில் பிரச்சனை, நிராகரிப்பு, மன உளைச்சல் என என நீ படும் பாட்டை நான் அறிவேன். ஆனால் அவையனைத்தும் தெரியாமல் உன்னை பார்த்து இவர்கள் பொறாமைப்படுகின்றனர். எப்பொழுதும் உன்னுடைய விருப்பம் போல் செயல்படு. எப்போதும் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். இனி நீ யாரை பற்றியும் கவலைப்படாதே. என்றும் உன்னுடன் மற்றவர்களை கைகட்டி வைத்திருப்பேனே தவிர என்றும் உன்னை மற்றவர்கள் வாசலில் கைகட்டி நிற்க வைக்க மாட்டேன். உன்னை தேடி அவர்களை நான் உன் வீட்டருகில் வர வைக்கிறேன். நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கலங்காதே. விரைவில் உன்னுடைய கவலைகள் அனைத்தையும் நான் தீர்ப்பேன். என்னை நம்பு. நிம்மதியும் வெற்றியும் உன்னை தேடி வரும். என் செல்லமே, உன்னுடைய அனைத்து துன்பங்களும் துயரங்களும் விரைவில் நீங்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ சுபிக்ஷம் பெறுவாய். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை பிரகாசமாக மாற்ற வேண்டியது உன் அப்பா என் பொறுப்பு. உன் அப்பாவாகிய நான் இருக்கும்போது நீ எதற்காக வருந்திக் கொண்டிருக்கின்றாய்? அடிக்கடி கூறுகிறேன் என்பதால் நீ என்னை அலட்சியம் செய்கின்றாய் அல்லவா? அப்படி நினைக்காதே என் தங்கமே. மீண்டும் கூறுகிறேன், உன்னுடைய மனபாரத்தை என்னுடைய காலடியில் வைத்துவிடு. அதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ எல்லாவற்றையும் மறந்து மகிழ்ச்சியாக சிரித்து வாழ வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசை. எனக்காக இதை மட்டும் செய்வாயா என் செல்லமே? எனக்காக நீ இதை செய்தே ஆக வேண்டும். கவலையை மறந்து சந்தோஷமாக வாழ். நான் இருக்கின்றேன். எதற்காகவும் கவலைப்படாதே. நம்பிக்கையோ.